நான் எடுக்க வந்ததுக்கு பெரிய காரணம் ஒன்று இருக்குது. ஆறு அடி உயரம் உள்ள தேக்கு என் கையோட கொஞ்சம் கட்டையாக பெருசாக இருக்குது.
தேக்கு. ம். இதுக்கு முன்னாடி உங்க ஃப்ரெண்டு யாரோ சாம்பிளுக்கு வச்சதா சொன்னீங்கல்ல,
அவங்க ஒரு முந்நூறு கன்று வச்சுருக்காங்க.
எப்போ வச்சாங்க?
மூணு மாதத்துக்கு முன்னாடி வச்சாங்க. இதோட மூணு மாதம் ஆகி இருபத்தஞ்சி நாள் ஆயிருக்கு.
சரி,
அளந்து பார்த்தேன், ஆறு அடி உயரம் இருக்குது.
அதாவது மூணு மாதம் இருபத்தஞ்சு நாள்னா நாலு மாதம் கணக்கு வச்சுக்குவோம்.
ஆ நாலு மாதம்
நாலு மாசத்துல எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு?
ஆறு அடி உயரம் இருக்குது.
ஆறு அடிக்கு எல்லாமே ஆறு அடி உயரம் வளர்ந்துருக்கு.
ஆ ஆறு அடி உயரம் இருக்குது.
அதாவது ஒரு மாதத்துக்கு ஒன்றரை அடி ரேஞ்சில் அந்த ரேஞ்சில் வளர்ந்துருக்கு.
ஆமாம், என் கை தடுமனோட கொஞ்சம் பெருசாகவே இருக்குது கட்டை.
இதை விட பெருசாக இருக்கா?
ஆ
அதாவது ஆறு அடி உயரம் உள்ள. சரி, அது என்ன தேக்குன்னு கண்டுபிடிச்சிங்களா? இவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு.
அதுவும் நிலம்பூரி தேக்கு தான். இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போனது.
சரி, இப்போ
அதுக்கப் அவரும் நானும் தான் நேற்று வந்திருந்தோம்.
சரி
வந்து பார்த்துட்டு இந்த கன்று தான் வேணும்னு சூஸ் பண்ணி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க, இப்போ தான் போட்டிருக்காங்கன்னு.
சரி சரி
அதுக்கப்புறம் பேசிட்டு இதுதான் வேணும்ன்ட்டு ஒத்த காலில் நின்னுட்டேன். எனக்கு வீட்டுக்கும் உபயோகப்படும்.
சரி,
நான் ஓனாகவும் மரம் வந்து ரெடி பண்ணி சோபா அந்த மாதிரி ரெடி பண்ணி பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு ஆசையில் ஃப்யூச்சரில்.
ஃப்யூச்சரில் Okay okay.
என் பேர் விஜயராகவன். நான் கஸ்டம் சூப்பரண்டு, ரீசென்ட்லி ரிட்டையர்டு. சரி, நம்ம ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வந்து சரி ஒரு நல்ல இடமா வாங்கி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த லேண்டில் வந்து என்ன ஐடியா பண்ணோம்னா, சரி மரங்களாக வச்சு விட்ருவோம். கணேஷ் நர்சரியில் போய் ட்ரை பண்ணோம். அவங்க வந்து எல்லாம் வந்து ஒரு அடி மேக்ஸிமம் ஒரு அடியோட கம்மியாக தான் கொடுத்தாங்க தேக்கு அப்படின்னு கேட்டேன். But they are telling that இது நிலம்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது சார், அந்த வெரைட்டிஸ் நீங்கள் தைரியமாக வாங்கிங்க சார் நாங்கள். பட் எனக்கு வந்து நான் புதுசு இருந்தாலும் அவங்க சொல்கிறாங்கன்னு சரி வாங்கி கொண்டு வந்து வச்சேன். கேரளாலையும் நான் கேட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, அவங்க they're also telling the same thing. அப்படின்ற போது நான் வச்ச உடனே பயங்கர சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. ஆனால் வரும்போதே இலையெல்லாம் வந்து எனாமஸ் க்ரோத். அப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஹைட் வந்துருச்சு. வச்சாலும் வந்து that is அது என்ன சொல்கிறது, ஒரு வித்தின் இயர்க்குள்ளே it will come to high the twenty feet வந்துடுச்சு எனக்கு. இப்போ எல்லாரும் வந்து பார்ப்பாங்க அப்படி ரோட்டில் போகும்போது they will see என்ன இவ்வளோ ஹைட் வந்துருச்சு. ஒருத்தர் வந்து என்கிட்ட நேரவே கேட்டார், சார் ஏழு பத்தடியில் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை, I'm having photo. நான் வாங்கினது மேக்ஸிமம் ஒரு அடிக்கு கம்மியாக தான் வாங்கினேன். பட் கிழங்குலேருந்து கொடுத்தாங்க, நிலம்பூர்னு சொன்னாங்க. அந்த இந்த சைடில் லோக்கலில் இருக்கவங்க பூரா இதை பார்த்துட்டு இங்கே இருக்க லேண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஃபெர்டிலிட்டி ஜாஸ்தி, அதனால் வந்து ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாங்க.
புவிசார் குறியீடு பெற்ற நிலம்பூர் தேக்கு செடிகளை குறைந்தபட்சம் பன்னெண்டு என்ற எண்ணிக்கையில் கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கின்றோம்.